ABS solar tech இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கான காணொலி வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோவில் சூப்பர் பம்புன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இது இருதுகோட்டைன்ற ஏரியாவில் போட்டுக்கிறோம். அதை வச்சு நிறைய என்கொயரி கொடுத்துருந்தீங்க. இந்த பம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பேஸில் தான் எடுக்க முடியுது TEXMO கம்பெனியில். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டாரோட டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா 20 ஸ்டேஜ். இந்த 20 ஸ்டேஜ் வந்து 400 அடி வரைக்கும் வேலை செய்யும் போரில். ஆனால் மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 2.5 டெலிவரி வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா V4 motor தான். ஆனால் V6 மோட்டாரில் கூட இந்த அளவுக்கு டெலிவரி பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. இது வந்து V4லேயே வந்து பார்த்திங்கன்னா லாங் இம்ப்ளர்னு சொல்லுவாங்க. அதான் இம்ப்ளர் வந்து பார்த்திங்கன்னா 20 ஸ்டேஜே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி வரைக்கும் ஸ்டேஜ் நல்லா எக்ஸ்டென்ட் ஸ்டேஜாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பேஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா போரில் ஒரு 4 இன்ச்சு தண்ணிக்கு மேலே 3 இன்ச்சு தண்ணிக்கு மேலே இருக்குது, இப்போதைக்கு எனக்கு நல்லா ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்க தான் இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இந்த பம்பு. இந்த பம்பு உங்களுக்கு வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 17,000 to 20,000 litre delivery கொடுக்கும். அதனால் பம்பு நம்மளுக்கு இது வேணும்னு ஆசைப்பட்டுட்டு தண்ணி கம்மியாக இருக்கிறவங்களும் இதை போட்டு நஷ்டப்படாதீங்க. தண்ணி கம்மியாக இருக்கிறவங்க 2 இன்ச்சு டெலிவரி, 1.5 டெலிவரி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி 2.5 டெலிவரி. அதனால் போரில் ஃபுல்லாக ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே தண்ணி இருக்கிறவங்க மட்டும்தான் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா 510ல் நம்ம 12 பேனல் போட்டிருக்கிறோம். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து ஹெவியாக இருக்கணும், எப்பயுமே தண்ணி நிற்காமல் ஓடணும், டல்லாக இருக்கும்போது தண்ணி வந்துட்டுருக்கணுன்றதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிவரி கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் வேணுன்றவங்க நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது, எடுத்துக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதர் ஸ்டேட் எதுனா வேணும்னாலும் நம்ம கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி ஏரியாவுக்கு சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு ரேட்டில் நம்ம வந்து இந்த சோலார் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். நம்ம போடுற மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா GI stand கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தரமான முறையில் நம்ம வந்து இந்த சோலார் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. நம்ம இதை வந்து இடிதாங்கி முதற்கொண்டு ப்ரொவிஷன் கொடுத்து நம்ம என் வீட்டுக்கு பக்கம் போடுறோம். அதனால் இடிதாங்கி கம்பல்சரி வேணுன்றதுக்காக இடிதாங்கெல்லாம் போட்டு கொடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுத்தோம். வாங்க அந்த தண்ணியோட டெலிவரி எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்ப்போம். நீங்கள் இந்த அட்டகாசமான டெலிவரியை கிணத்துல கூட இந்த அளவுக்கு ப்ரெஷர் பார்க்க முடியாது. ஏன்னா 300 அடியிலேருந்து எடுத்து கொடுத்துட்ருக்கு. இது வந்து 400 அடி வேலை செய்யும். 300 அடியிலேருந்து எடுத்து கொடுத்துட்ருக்கு. நல்ல ஹை ப்ரெஷருங்க. இது போல் சோலார் வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.